அம்மா கூட நெருக்கமா பழகி அப்பா ஸ்தானத்துல இருந்த போலீசாரே பதினைந்து வயது சிறுமி மேல காட்டிய காம இச்சை. இதுக்குதான் காதல் வேணாம்னு சொன்னோமே, கேட்டாளா அவ? இப்ப செத்து போயிட்டாளே. அவனோட குடும்பத்தை கைது செய்யாம இங்கிருந்து நகர மாட்டோம். வாங்கிய கடனை திருப்பி தர வக்கில்ல, உனக்கு எதுக்குடா வாய் பேச்சுன்னு விவசாயிய வெட்டி கொலை செய்த பக்கத்து வீட்டுக்காரர். இப்படி மனிதனுக்குள்ள இருக்கிற மிருகத்தனத்தின் கொடூரங்களை பேசுகிறது இன்றைய குற்றம் பேசும் கதை. பதினைந்து வயது சிறுமி பள்ளியில தனிமையா சோகமா இருந்திருக்காங்க. அவங்க கூட படிக்கிற மற்றொரு சிறுமி, ஏய் என்னாச்சு, ஏன் எப்பவும் டல்லா இருக்கேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தயங்கிய அந்த சிறுமி தனக்கு நடந்த கொடூரத்தை சொல்லி அழுதுருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சசிகுமார் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில பணிக்கு சேர்ந்திருக்காரு. தற்போது பாளையங்கோட்டை ஆயுதப்படையில தலைமை காவலரா பணியாற்றி வராரு. இவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில ஆயுதப்படை வளாக குடியிருப்புல குடும்பத்தோட வசித்து வந்திருக்காரு. இந்த நிலையில சசிகுமார் பாளையங்கோட்டை திம்மராஜபுரம் பகுதியில இருக்கிற தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்காரு. அப்போ தன்னுடைய உறவினர் பொண்ணு கூட சசிகுமாருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அடிக்கடி அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிட்டு வந்த சசிகுமாருக்கு அங்க இருந்த பதினைந்து வயது சிறுமி மேல ஆசை வந்திருக்கு. அவனோட கேவலமான வேலைய சிறுமி கிட்ட காட்டியிருக்கான். அந்த சிறுமிக்கு அடிக்கடி பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்திருக்கான். ஒரு கட்டத்துல சசிகுமார பார்த்தாலே சிறுமி அலறி அடித்து ஓடுற அளவுக்கு நடந்திருக்கு. இத பத்தி தன்னுடைய அம்மா கிட்ட பாதிக்கப்பட்ட சிறுமி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த அம்மா தன்னுடைய மகளுக்கு நடந்த துன்புறுத்தல் குறித்து போலீஸ் கிட்ட எந்த புகாரும் கொடுக்கலன்னு சொல்லப்படுது. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அந்த சிறுமி எதுவும் பேசாம சோகமாவும் பயத்திலையும் இருந்திருக்காங்க. அப்பதான் கூட படிக்கிற இன்னொரு மாணவி அந்த சிறுமிய பார்த்து கேட்டப்போ தனக்கு நடந்த பாலியல் தொல்லை குறித்து சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்ட அந்த மாணவி உடனே சைல்ட் ஹெல்ப்லைனுக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையும் விசாரிச்ச சைல்ட் ஹெல்ப்லைன் அதிகாரிங்க தலைமை காவலர் சசிகுமார் மீது பாளையங்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க.
அதன் பேர்ல விசாரணை நடத்திய மகளிர் போலீசார் சிறுமியிடம் சில்மிஷம் செய்த தலைமை காவலரை கைது செய்து சிறையில அடைச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிற போலீசாரே மகள் மாதிரி பார்க்க வேண்டிய சிறுமியிடம் அத்துமீறி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டது கேட்போர கண் சிவக்க வச்சிருக்கு. ஆசையா வாழ போன இடத்துல அவளை வாழ விடாம சாவடிச்சிட்டீங்களேன்னு பெண்கள் எல்லாரும் அழுது புலம்பும் காட்சி தான் இது. tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே தில்லூர் பகுதியை சேர்ந்தவர் இருபத்தி இரண்டு வயதான ரோஹிணி. ரோஹிணிக்கும் அதே பகுதியை சேர்ந்த லோகேஷ்க்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. லோகேஷ முழுசா நம்புன ரோஹிணி தன்னுடைய வீட்டை எதிர்த்து அவரை திருமணம் செஞ்சிருக்காங்க. ஆரம்பத்துல எல்லாமே நல்லாதான் போயிருக்கு. நாளடைவுலதான் வரதட்சணைங்கிற சாத்தான் லோகேஷ் வீட்டுல குடியேற ஆரம்பிச்சிருக்கு. எதுவுமே இல்லாம சும்மா வந்தவதான இவன்னு ரோஹிணிய லோகேஷ் வீட்டார் குத்தி காட்டி பேசியிருக்காங்க. நகை பணம் இல்லாம வந்தவன்னு ரோஹிணிய லோகேஷ் பெத்தவங்களும் குடும்பமும் திட்டி தீர்த்திருக்காங்க. மாமனார் சங்கரும் மாமியார் மின்னலாவும் வரதட்சணை கேட்டு தன்னை திட்டுறதா லோகேஷ் கிட்ட ரோஹிணி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதை லோகேஷ் கண்டுக்கலைன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளும் வரதட்சணை கேட்டு மாமனாரும் மாமியாரும் தொல்லை பண்ணதால மன உளைச்சலுக்கு ஆளான ரோஹிணி தன்னுடைய கணவனும் அதை பத்தி எதுவுமே கேட்கலைன்னு கோவத்துல இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சம்பவம் நடந்த அன்னைக்கு ரோஹிணிய மாமனாரும் மாமியாரும் திட்டியிருக்காங்க. அதனால விரக்தியான ரோஹிணி நள்ளிரவு வீட்டுல யாருமே இல்லாத நேரத்துல தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காங்க. திருமணமான ஒன்பதே மாதத்துல ரோஹிணி தற்கொலை செஞ்ச தகவலை கேட்ட அவங்க குடும்பத்தாருக்கு பேரதிர்ச்சி ஆகிருக்கு. உடனே ரோஹிணி இருக்கிற மருத்துவமனை முன்பு குவிந்த குடும்பத்தார், எங்க மகளோட சாவுல சந்தேகம் இருக்கு, அவளை கொடுமை பண்ணி கொலை செஞ்சிருக்காங்கன்னு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த தற்கொலைக்கு காரணமான லோகேஷையும் அவருடைய அப்பா அம்மாவையும் உடனே கைது செய்ய வலியுறுத்திய ரோஹிணி உறவினர் ஆரணி நெடுஞ்சாலையில அமர்ந்து மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
இதனால அந்த இடமே பரபரப்பாக பெத்த புள்ளைய பறி கொடுத்து அழுது புலம்பிய உறவினர்கள் கிட்ட இன்ஸ்பெக்டர் ராஜாராம் தலைமையில போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. காதலிச்சு ஆசையா திருமணம் செஞ்சு வாழ போன இடத்துல வரதட்சணை கொடுமையால இளம்பெண் உயிர் விட்ட சம்பவம் அந்த பகுதியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.